Like, comment, share and subscribe.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وصحبه أجمعين وعلى آله حق قدره ومقداره العظيم. கண்ணியமிக்க உலமாக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பரக்கத்தும் ரஹமத்தும் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையின் பொருட்டால் இந்த பரக்க நமக்கு தேவையான, நமது மனைவி மக்கள் குடும்பங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களும் நம்மை வெற்றியாக்கி வைப்பானாக. அன்பான நண்பர்களே, ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப ரொம்ப கண்ணியமான முறையிலும் இந்த வார்த்தை நான் பேசலாம் என்று நினைக்கிறேன், இப்போ அதை பேசலாமா அல்லது விட்டுவிடலாமா என்று யோசித்து பார்த்துதான் எந்த வார்த்தைகளும் வாயிலிருந்து வர வேண்டும். இதுதான் கண்ணியமிக்க சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள், நாதாக்கள், ஆரிஃபீங்கள் எல்லாம் கடைபிடித்து வந்த முறை. இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடிக்கடி சொல்லுவார்கள், ஒரு நேரம் பேசுவது ஒரு உதாரணமாக சொல்லி காட்டினார்கள். பேசுவது ஒரு தங்கத்துக்கு உதாரணமாக, ஒரு கோல்டுக்கு உதாரணமாக காட்ட முடியும் என்றால், அதே நேரத்தில் பேசாமல் மௌனமாக இருப்பது வெள்ளிக்கு உதாரணமாக, பேசாமல் இருப்பது ஒரு வெள்ளிக்கு உதாரணமாக காட்டினால், அதாவது எந்த அளவுக்கு முடியுமோ கடைசி வரலும் நான் தான் இப்ப இந்த வார்த்தையை பேசிதான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்த கட்டம், ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படக்கூடிய நேரத்தில் தான் உன்னுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வர வேண்டும். அப்படிப்பட்ட நேரங்களில் கூட பேசாமல் இருப்பது மிகச் சிறந்தது, தங்கத்துக்கு சமமானது என்ற வார்த்தை இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா ரஹமத்துல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் இடத்தில் சில யகூதிகள் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க அஸ்ஹாபுல் கஹ்ஃப் சம்பந்தமாக. அஸ்ஹாபுல் கஹ்ஃப் இப்போ நம்ம போன வெள்ளிக்கிழமை, அதுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இங்கே பேசப்படுகிறது. கட்டாயம் முடிந்த அளவுக்கு ஒரு 3 முறையாவது சூரத்துல் கஹ்ஃப் ஓத வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவிலும் பகலிலும் சேர்த்து ஹதீஸ்களில் சொல்லப்படுகிறது. நமது கண்ணிமிக்க இமாம்களாக இமாமனா சுல்தானுல் அஇம்மா ஹிப்ருல் உம்மா இமாமனா இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் போது வெள்ளிக்கிழமை ஓதினால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். ஆகையினால் சூரத்தில் விட்டுவிட வேண்டாம் என்று திரும்ப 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 ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எல்லா நேரங்களிலும் பேசலாம். அது அந்த நேரத்தில் சொன்னால் இன்னும் கொஞ்சம் மனசில் அது மறந்து போகாமல் இருக்கும் என்பதற்காக வேண்டி திரும்பவும் நான் நினைவுக்கு கொண்டு வரேன். யாரும் அந்த வெள்ளிக்கிழமை சூரத்திற்கு ஓதக்கூடிய பழக்கத்தை விட்டுவிட வேண்டாம். ஒரு சமயம் ஜுமாவுக்கு முன்னாடி ஓத முடியாமல் போனால் மகரிபிக்கு முன்னாடி எந்த நேரத்தில் ஓதினாலும் அது வெள்ளிக்கிழமை தான். மகரிபோட தான் அது சனிக்கிழமை. அமல் செய்ய ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. யகூதிகள் கேட்ட நேரத்தில் குஹாவாசிகளை பற்றி 2 நேரத்தில் அவங்க எத்தனை வருஷம் அந்த குகையில் தங்கியிருந்தார்கள், அது சம்பந்தமான வேறு சில விரிவான விளக்கங்கள் கேட்டபோது நானும் சொல்றேன் அப்படின்னு சாதாரண நம்மளும் பேசுற மாதிரி இப்ப திடீர்னு சொல்லிட்டான். ஆனால் இந்த நேரத்தில் அடுத்த நாள் பேச முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறதா இருந்தால் வஹி வந்தா தானே பேச முடியும். மா யந்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட ஸ்பெஷல் அறிவிப்பு வந்தாலே தவிர அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி எல்லாம் பேச மாட்டார்கள். அப்படி இருக்கனால் வஹி வரலாம், அடுத்த நாள் வரலாம். நாளைக்கு நான் பதில் சொல்றேன் என்று சொன்னதுக்கு பிறகு 2 வாரத்துக்கு வஹி வராமல் 2 வாரம் கழிச்சு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஆயத்தை எல்லோரும் நல்லா கவனிச்சு பாருங்க. வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் ஸாலிக கதன் இல்லா அன் யஷா அல்லாஹ். கதன் என்ற வார்த்தைக்கு சாதாரண அரபியில் நாளை, டுமாரோ இப்படி எல்லாம் அர்த்தம் செய்வார்கள். ஆனால் அப்படி மட்டும் கதனுக்கு அர்த்தம் இல்ல. கதன் என்று சொன்னால் மா யஸ்தக்பிலுக மின ஜமான், வரக்கூடிய நேரம். இப்ப நேரம் இப்ப 7 மணி என்றால் 8 மணி கதன் தான். இப்ப 8 மணி என்றால் 9 மணிக்கு கதன் என்ற வார்த்தை அரபியில் புழங்கலாம். எந்த டிக்ஷனரி எடுத்து பார்த்தாலும் பார்க்க முடியும்.
அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? வலா தகூலன்ன, கண்டிப்பா வலா தகுல் அப்படி சொன்னாலும் கூட போதுமானது. ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லல, வலா தகூலன்ன கண்டிப்பா சொல்ல வேண்டாம். இன்னி ஃபாயிலுன் நாலிக கதன், நான் அடுத்த நிமிஷம் அல்ல அடுத்த மணி நேரம் அல்ல அடுத்த நாள் அல்லது அடுத்த மாசம் நான் இப்படி செய்வேன் என்று அப்படி சொல்ல வேண்டாம். இல்லா அன்யஷா அல்லாஹ், ஒரு இன்ஷா அல்லாஹ் சேர்த்து சொன்னாலே தவிர சொல்ல வேண்டாம். அப்ப ஏதா இருந்தாலும் சரி, அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுது என நமக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்வோட அம்பியாக்கள் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸலாம் நபிமார்களுக்கு கூட அது தெரியாது என்றிருந்தால் இனி யாருக்கு தான் தெரிய போகுது? உலகத்தில் படைப்பினங்களில் மிகச்சிறந்தது யாரு என்று கேள்வி கேட்டா எதுவும் யோசிக்காமல் சொல்லக்கூடிய பதில் அல்லாஹ்வோட அம்பியாக்கள் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸலாம். நபிமார்களில் மிகச்சிறந்த நபி எது என்று கேட்டால் ஏதும் யோசிக்க தேவையில்லை, ஒரே பதில் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஆலா தஹ்தீப் என்ற முறையில் சொல்லக்கூடிய தஹ்தீப் என்ற வார்த்தைக்கு இப்போ நான் பொருளா எல்லாருக்கும் விளங்குற பாஷையில நான் சொல்லலாம். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை நான் செய்ய போறேன், சொல்ல போறேன் அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம். அப்படி சொல்லும் போது இன்ஷா அல்லாஹ் சேர்த்து சொல்லுங்க. அப்ப அதனால் இப்ப சொல்லுங்க கருத்து என்ன, அடுத்த நேரம் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அஹசந்த வன்னக பில் ஐயாம் இது ஹசுனத்து வலம் தஹஃபு சூஅமா சாலமத்துக ல்லயாலி ஃபக்தர்த பிஹா வஇந்த சஃபுவில் லயாலி யஹதுசுல் கத்ரு. அடுத்த நேரம் என்னோட நிலைமை என்ன என்று எப்படி என்று யாரும் சொல்ல தெரியாது. இப்ப உடம்பு நல்ல ஹெல்த்தியா இருக்கலாம், ஒரு நோயும் இல்லை, ஒரு தடுமல் கூட இல்லை. ஆனா இருந்தாலும் இன்று மாலை நேரம் வரும்போது அல்லாடி ஒரு 10 மணி ஆகும்போது இதே நிலையில தான் நான் இருப்பேன் என்று யாரும் நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டாம், உறுதியான முறையில் நீங்க பேச வேண்டாம். அது அல்லாஹ் அவன் கையில் தான் வைத்திருக்கிறான். ஒரு சில குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் அல்லாஹ் அவன் கைக்குள்ளே வைத்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் வலா தக்ஸிபு, அதாவது அடுத்த நேரம் என்ன நடக்க போகுது, நான் என்ன செய்ய போறேன் என்று திட்டவட்டமாக யாரும் சொல்ல முடியாது. அதே போல வலா தத்ரி நஃப்சும் பி ஐய மௌத்து வரும், எந்த இடத்தில் மௌத்து வரும், இதுவும் யாரும் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. அப்ப அதனால் இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்து சம்பந்தமா விரிவாக இந்த ஆயத்துக்கு விரிவுரை சொல்றதுக்கு இப்ப நேரம் இல்லை. காரணம், நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தை பொறுத்த வரையிலும் நம்ம கடைசி நாள் என்று நம்ம சொல்கிறோம். அதுவும் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கண்ணியமா பேசணும்.
திடீர்னு யாரும் நாளைக்கு முடிவு நாள், நாளைக்கு கடைசி துவா அப்படி எல்லாம் பேசக்கூடாது. காரணம், சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கத்துல் முக்கர்ரமா விட்டு காஃபிர்களோட தொல்லை தாங்க முடியாமல் மதீனா முனவ்வராக்கு ஹிஜ்ரத்து போகக்கூடிய நேரத்தில் கூட காபத்துல்லாவை திரும்ப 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 பார்த்து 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 என்ன செய்தா? யா ரசூலல்லாஹ், உன்னுடைய தனிப்பட்ட நீ கண்ணியம் கொடுத்த இந்த கஅபத்துல்லாவை இப்ப நான் கண்ணால பார்க்கிறேன், இது கடைசி பார்வையாக நீ ஆக்காது, மேலும் எனக்கு பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் நீ தந்தருள்வாயாக. அந்த துஆ ஓதிக்கொண்டுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கத்துல் முக்கர்ரமா விட்டு வெளியேறினார்கள். நம்மளும் புகாரி ஷரீஃப் நாளைக்கு முடியும்னு அப்படி சொல்லாம இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு துஆ ஓத போறோம் இன்ஷா அல்லாஹ். இனி அடுத்த வருஷம் கண்ணியமா பேசணும். நான் சொன்ன எல்லாரும் விளங்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கடைசி நாளுன்னு யாரும் சொல்ல வேண்டாம். நாளைக்கு கடைசி நாள் அல்ல. இந்த வருஷத்தை பொறுத்த வரையிலும் நம்முடைய முன்சென்ற நாதாக்கள், பெரியார்கள், முன்னோர்கள் 40 நாள் தான் நமக்கு அமைத்து கொடுத்தார்கள். அதனால் அந்த 40 நாள் நாளைக்கு முடிய போகுது. அதனால் நாளைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் துஆ ஓத போறோம், அவ்வளவுதான். அதை தவிர கடைசி துஆவாக யாரும் நினைக்க வேண்டாம், யாரும் பேச வேண்டாம். பேசும்போது கண்ணியமான முறையில் இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 40வது நாள் துஆ நாளை நான் ஓத போறேன், அப்படி அதமான வார்த்தை, கண்ணியமான வார்த்தை பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஒரு உத்தரவு அல்லாஹ் போட்டிருந்தார். இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் அடுத்த நிமிஷம் நடக்க போகிற செய்தி சம்பந்தமா பேசக்கூடாது என்ற உத்தரவு இருந்தால் நமக்கு என்ன அர்ஹதா, நமக்கு என்ன தகுதி இருக்கு சொல்றதுக்கு? ஆகையினால் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த மஜ்லிஸில் கலந்து கொள்வதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. இது கடைசி மஜ்லிஸா இல்லாமல் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அப்ப அதுக்கு ஹயாத் இருந்தா தானே முடியும், ஆரோக்கியம் இருந்தால் தானே முடியும், நமக்கு நல்ல சுகம் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் இருந்தால் தானே முடியும். அப்படி நாம் பேசும்போது நம்முடைய ஆயுள் நீட்டி அல்லாஹுத்தல கொடுக்கிறதுக்கும், நமக்கு திடீரென்று மௌத்து வராமல் போறதுக்கும், நம்முடைய பிரச்சனைகளுக்கு சலாமத்துக்கும் இது கண்ணியமான முறையில் இந்த அர்த்தத்தை மனசில் கருதி கொண்டு பேசினால் இதுவும் ஒரு பரக்கத்தான வார்த்தை. ஆகையினால் துஆவுக்கு நம்ம முக்கியமாக நாம் பல முறை இந்த மஜ்லிஸில் நானும் சொல்லியிருக்கிறேன். நிபந்தனை அல்ல, இவ்வளவு வேணும் என்று சட்டம் இல்ல, இருக்கிறது ஏதோ அது ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது இது சம்பந்தமா சொல்லும் ஒரு வார்த்தை சொன்னா, அண்ணா யுஸ்தஜாபு லஹு துஆ. அண்ணா சாதாரண அண்ணாவல்ல, நூனுக்கு அடுத்து யா போட்டு எழுதணும் அப்படின்னு சொன்னா, ஹராம் வ மஸ்ரபு ஹராம். சாப்பிட்ட உணவு ஹராம் என்றோ ஹலால் என்றோ உறுதிப்படுத்தாமல் நீ சாப்பிட அப்படின்னு யாரு சொல்லக்கூடிய வார்த்தை? சையதுனா ரஹ்மத்துல் ஆலமீன் சையதுல் அம்பியா வல் முர்சலீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வஸல்லம். ஆகையினால் எல்லோரும் இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து நம்ம இன்னும் கேட்கிற துஆவும் சரி, இன்ஷா அல்லாஹ் நாளை கேட்க போற துஆவும் சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த மஜ்லிஸ்களில் புகாரி மஜ்லிஸோ அல்லாத மஜ்லிஸோ அங்க கேட்கிற துஆவும் சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ஆண்டுகளில் புகாரி மஜ்லிஸில் கேட்கிற துஆக்களும் சரி, கபூல் செய்யப்பட்ட துஆவாக ரப்பு தஆலா ஆக்கி வைப்பாராக. மற்றொரு முக்கியமான விஷயம், தீனில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று சுத்தத்தை பேணுவது என்பது. மனது சுத்தமாக இருக்க வேண்டும். மனசு சுத்தி இல்லாம என்ன சுத்தமாகி ஒன்றும் நடக்க போறதில்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. மனசு நல்லா இருந்தா தான் எல்லாம் எல்லார பற்றியும் நல்ல எண்ணம், எல்லார பற்றியும் என்னுடைய சகோதரர் லா யுஹிப்பு லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தான் எப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப முதலாவதாக மனசு சுத்தமாகணும். ரெண்டாவதாக நம்ம சட்டை கைலி. சில பேர் அப்படி நினைக்கலாம், கல்பு மட்டும் சுத்தமாயிட்டா போதும், சட்டை எப்படி, அப்படியெல்லாம் கிடையாது. தஹாரத்து ஷர்த்து தானே. தொழுகை தொழுகையாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் சட்டை சுத்தமாக இருக்க வேண்டும், கைலி சுத்தமாக இருக்க வேண்டும், உடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், உணவு சுத்தமாக இருக்க வேண்டும். அதில் ஏதாவது குறைகள் வைத்துக் கொண்டு தொழுதால் தொழுகை கூடாது என்பது நாம் எல்லாம் விளங்கி வைத்திருக்கிறோம். ஹஸ்ஸின் தியாபக மஸ்ததஅத ஃபஇன்னஹா இஸ்ஸு ரிஜாலி பிஹா துஅஸ்ஸு வ துக்ரமூன். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உன்னுடைய சட்டை கைலி, நீ படுக்கிற பாயை, நீ புழங்கக்கூடிய தலவாணி, நீ நடந்து போகக்கூடிய பாதை, கண்டடங்கள் எல்லாம் ரோட்டில் அதுவும் இதுவும் தேவையில்லாமல் மக்கள் வெறுப்படையக்கூடிய அளவுக்கு உள்ள வீட்டில் தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வீட்டில் வெளியே கொண்டு போய் போட்டு நீ நிறைய சுபஹானல்லாஹ் ஓதிக்கொண்டிருந்தால் இதெல்லாம் நமக்கு ஈமானுக்கு ஆபத்து. அல்லாஹ் பாதுகாப்பார். அதெல்லாம் முனிசிபாலிட்டி செய்ய வேண்டிய வேலை, நம்ம வேலை அல்ல. அப்படி அல்ல, அல்லாஹ் ரசூல் நமக்கு கட்டளை, நம்ம செய்ய வேண்டிய வேலை தான். திரும்ப சொல்றேன், சிந்து யாபக்கா மஸ்ததஅத ஃபஇன்னஹா பிஹா துஅஸ்ஸு வ துக்ரமூன். உன்னுடைய உடைகள் எந்த அளவுக்கு உன்னால் சுத்தமான முறையில் பாதுகாக்க முடியுமோ அப்படியெல்லாம். அப்படின்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய கருத்து இப்படி அல்ல. நீ 500 ரூபாய் விலை வரக்கூடிய, 1000 ரூபாய் விலை வரக்கூடிய சட்டை நீ அந்த கருத்தில் சொல்லல. இருக்கிறது ஏதோ அது சுத்தமான முறையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த விஷயத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை முழுமையாக பின்பற்றி செயல்பட தௌஃபீக் செய்வானாக. மற்றொரு விஷயம், மற்றொரு முக்கியமான விஷயம், கண்ணியமிக்க சஹாபி அபு உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் காலையில் ஒரு 9-10 மணி நேரத்தில் மதீனா முனவ்வராவில் மஸ்ஜித் நபவியில் கொஞ்சம் மனசு கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார். மதீனா முனவ்வராவில் மஸ்ஜித் நபவி என்னெல்லாம் சொன்னா இப்ப சொல்ல போல 24 மணி நேரம் அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டமாக தான் இருக்கும். அந்த காலம் இப்படி இருக்காதில்லை. அதனால ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருக்கிற நிலையில் அந்த நேரம் பார்த்து சீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பள்ளிவாசலுக்குள்ள வந்தாங்க. என்ன உமாமா கொஞ்சம் ரொம்ப நம்ம பார்த்தா முகத்தை பார்த்தா அவனை கவலையா இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன விஷயம்னு கேட்டா, நான் எப்பவுமே டைம் ஆயிட்டாக்க நீட்ட மாட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, என்ன அப்படி பார்த்தா கொஞ்சம் முகத்தில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப சொன்னா, ஹுமூமுன் லசிமத்தினி வ துயூனுன் கலபத்தினி. இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு பல மனக்கவலைகள், வீட்டுக்குள்ள போனால் மன நிம்மதி இல்லை, பல பிரச்சனைகள், அது ஒரு முக்கியமான காரணம். அதனால வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அடுத்தது துயூனுன் கலபத்தினி, என்னால் நடக்க முடியாத அளவுக்கு அதிகமான கடன். இந்த கடன் கவலை, இந்த ரெண்டு காரணத்தினால நான் வீட்டை விட்டு வந்து மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரம் தரக்கூடிய, பரிகாரம் காட்டக்கூடிய நோக்கத்தில் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? நான் உனக்கு ஒரு துஆ சொல்லி தர்றேன், நீ கரெக்டா நீ காலையிலும் மாலையிலும் ஓதிட்டு வா, அல்லாஹ் ரெண்டையும் சலாமத்தாக்கி வைப்பான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புஹ்ல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். யா அல்லாஹ், மனக்கவலைகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், கடன் தொல்லைகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், உடம்புக்கு சக்தி இல்லாத இயலாமையில் வரக்கூடிய என்னுடைய சொந்த காரியங்கள் செய்வதற்கு என்னால் முடியாத அப்படிப்பட்ட பிரச்சனை ஏற்படாமல் ஒரு நிலைமை இல்லாமல் அதற்கு தௌவாதான முறைக்குள்ள ஆரோக்கியம், ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ஹெல்த்து, இதெல்லாம் தர சொல்லி இப்ப வழக்கமா அந்த ஹதீஸுக்கு அர்த்தம் சொல்ற இப்ப நேரம் இல்லை. இந்த துஆ நீ ஓதிவா.
காலையிலும் மாலையிலும் இத்தனை தடவை என்று ஹதீஸில் சொல்லப்படலாம். ஆக நான் நம்ம இந்த துஆ ஓதி வருவோம். கண்ணிமிக்க உலமாக்களை சந்தித்து இப்ப இந்த பயானில் சொல்லப்பட்ட அந்த துஆ கொஞ்சம் எழுதி கொடுங்கன்னு சொன்னா ஆளுங்களை எழுதி கொடுப்பான். அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். யா அல்லாஹ், நாளை சந்தோஷமான முறையில் இன்றைக்கு இருக்கிற துஆவும் நாளை துஆவும் நீ கபூல் செய்வாக. கண்ணிமிக்க இந்த பரக்கத்தான இந்த ஜாவியாவுடைய கட்டிட சம்பந்தமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் யா அல்லாஹ் ரொம்ப சீக்கிரத்தில் யார் யார் நமக்கு உதவியா இருக்கிறார்களோ அவங்களுக்கு எல்லா வகையிலும் நீ பரக்கத்து செய்வாயாக. அல்லாஹ் ரொம்ப சீக்கிரத்தில் நாங்கள் நினைத்ததுக்கு மேல் அதிகமான வேகத்தில் அந்த வேலையை நீ முடித்து விடுவதற்கு என்னென்ன தேவையோ எங்களை விட நீ மிக அறிந்தவன். யா அல்லாஹ் நீ பூர்த்தி செய்வாயாக. அனைத்து நோய்களை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக. எல்லா நேரங்களிலும் மன அமைதியும் சந்தோஷமும் பரிபூர்ணமான ஈமானும் நீ நசீபாக்கி வைப்பாயாக. பிஹக்கு சையதுனா சய்யிது சாதாத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். الكريم المنعم الذي لا تحصي نعمه الأعداد ولا يضجره مسائل السائلين ولا يبرمه إلحاف العباد ولا يمسك ما في خزائن رحمته السنية الإعدام والنفاذ. وهو الله الذي لا إله إلا هو الذي لا معطي لما منع ولا مانع لما أعطى من الخير والإمداد. نحمده ونشكره على ما جل ودق من نعمائه، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد المخصوص بأشرف الأديان وعلى آله وأصحابه المحافظين على اتباع سنته في السر والإعلان. صلاة وسلاما يكونان سببا لتفريج الهموم وكشف الغموم والوباء والأحزان. ونسألك اللهم يا من لا يعلم قدره إلا هو، ويا من أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون، كما وفقتنا لقراءة صحيح الإمام سيدنا محمد بن إسماعيل البخاري رحمة الله تعالى عليه في هذا المحل فضلا ومنا، أن توفقنا للعمل بما جاء به عنك من المواعظ والأحكام وبما رواه الثقات عن رسولك عليه أفضل الصلاة والسلام. اللهم نور به أبصارنا وبصائرنا لنفوز من بركاته، وحفظنا من الوقوع بالشك والجهل والغفلة والندامة. اللهم سلمنا وسلم دار كل واحد منا ووطن كل واحد منا. اللهم سلمنا وسلم أزواجنا وذرياتنا، أبناءنا وبناتنا وإخوتنا وأخواتنا وأقاربنا وأحبابنا والمسلمين والمسلمات كلهم من آفات المطر والرعد والبرق والخوف والزلزلة والشدة والفتنة والمحنة والبلية أينما كنا وأينما كانوا يا ذا الجلال والإكرام. اللهم احفظنا من الوقوع بالشك والجهل والغفلة والندامة. اللهم إنا نتوجه إليك بنبيك الطاهر النسب الكريم الحسب خير العرب والعجم سيدنا محمد بن عبد الله وسائر الأنبياء والمرسلين صلوات الله تعالى وسلامه عليه وعليهم أجمعين، والأنبياء والمرسلين والأولياء والصالحين، وبحق آبائنا وأمهاتنا اللهم ارض عنا وعنهم. رب ارحمهما كما ربياني صغيرا. وبمن حضر هذا المجمع من مقبول الدعاء أن تكشف عنا البلاء والغلاء والوباء والأمراض والأسقام. اللهم عمر بنا منازلنا ولا تهلكنا بسوء أفعالنا، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا حي يا قيوم برحمتك نستغيث، يا مغيث أغثنا، نستغيث يا مغيث أغثنا، يا حي يا قيوم برحمتك نستغيث، يا مغيث أغثنا، يا مجيب دعاء السائلين ويا أكرم الأكرمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ارحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله.
لا إله إلا الله.
لا.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.